நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கிணற்றில் வளர்த்துட்டு வர கெண்டை மற்றும் திலேப்பி மீன்களுக்கு இயற்கையாக களை செடியாக முளைக்கிற புற்களை உணவளிக்கும் பொழுது இந்த காணொளி பதிவு பண்ணுறேன். அதுவும் இந்த பெரிய கெண்டை மீனானது அந்த புற்களை நல்லாவே விரும்பி சாப்பிடுது. அதாவது திலேப்பி மீன்களை விட கெண்டை மீன்கள் தான் அதிகமாக புற்களை உணவாக கொள்ளும். ஏன்னா அது அளவுலேயும் பெருசாக இருக்குது. அதனோட உணவு பட்டியலையும் பார்த்திங்கன்னா பில் கெண்டைன்னே பேர் வைக்கிற அளவுக்கு விரும்பி புற்களை சாப்பிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வயலில் சேகரித்து இந்த மாதிரி நீருக்குள்ளே உணவாக வச்சுருக்கேன். அதை ஒரு கேமராவில் ஒரு காணொலியாகவும் பதிவு பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக முழு காணொலியும் பாருங்கள். நன்றி.